Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உச்சநீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட பார் கவுன்சில் மற்றும் உயர் அதிகாரம் கொண்ட குழுவின் தொடர்ச்சியான விசாரணைகள் வாயிலாக போலி வழக்கறிஞர்கள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா சான்றிதழ் விதிகள் 32 கடந்த ஆண்டு திருத்தப்பட்டது. இந்த திருத்தம் சரிபார்ப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தியதுடன் BCIயை மிகவும் திறம்படவும் முறையாக அடையாளம் காணவும் அனுமதிக்கிறது. அதாவது தகுதியற்ற போலி வழக்கறிஞர்களை அடையாளம் கண்டு அவர்களை பார் கவுன்சிலில் இருந்து நீக்க இந்த திருத்தம் அனுமதிக்கிறது. இத்தகைய கெடுபிடிகளில் சிக்காமல் சில போலி வழக்கறிஞர்கள் தங்களுடைய பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே அமைந்துள்ளது ஜி அரியூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்த அரசன் என்பவரின் மகன் வீரன். இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக திருக்கோவிலூர் பகுதியில் தன்னை வழக்கறிஞர் என கூறிக்கொண்டு பல்வேறு செயல்களில் ஈடுபட்டுள்ளார். இதை நம்பிய ஊர் மக்களும் தங்களுடைய பிரச்சனைகளை போலி வழக்கறிஞர் வீரனிடம் சொல்லி அதற்காக பணம் கொடுத்து வந்தனர். இதில் ஒரு படி மேலே சென்ற வீரன் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலில் போலியான உறுப்பினர் எண் பதிவு செய்து நீதிமன்ற வழக்குகளிலும் வாதாடி வந்துள்ளார். இதனிடையே பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல வீரன் சமர்ப்பித்த வழக்கறிஞர் எண் மற்றும் சான்றிதழ் உள்ளிட்டவை பொய்யானவை என திருக்கோவிலூர் வழக்கறிஞர் சங்கத்தில் புகார் எழுந்தது. இது குறித்து வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜ்குமார் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் விசாரணை மேற்கொண்டார். அதில் வீரன் பயன்படுத்திய வழக்கறிஞர் எண் புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமன் என்னும் வழக்கறிஞருடையது என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் மீது திருக்கோவிலூர் காவல் நிலையத்தில் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரின் பேரில் கடந்த 2022ஆம் ஆண்டில் போலீசார் வழக்கு பதிவு செய்து போலி வழக்கறிஞர் வீரனை தேடி வந்தனர். விஷயம் தெரிந்ததும் ஊருக்குள் தலை காட்டாத வீரன் முன்ஜாமீன் வாங்கிக் கொண்டு தலைமறைவாக இருந்து வந்தார். இந்த வழக்கு விசாரணை கடந்த 3 ஆண்டுகளாக திருக்கோவிலூர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி போலி ஆவணங்கள் மூலம் தன்னை வழக்கறிஞர் என கூறி பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றத்திலேயே வாதாடிய வீரன் குற்றவாளி என அறிவித்தார். அவருக்கு 6 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 40,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். திருக்கோவிலூர் நீதிமன்ற வரலாற்றிலேயே முதல் முறையாக 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது இந்த வழக்கில் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்தைச் சேர்ந்த ஜி அரியூர் கிராமத்தைச் சேர்ந்த அரசன் குமாரன் வீரன் என்பவர் தான் சட்டக்கல்வி முடித்ததாகவும் அதன் அடிப்படையில் பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடில் பதிவு செய்ததாகவும் போலி சான்றை திருக்கோயிலூர் வழக்கறிஞர் சங்கத்தில் அளித்து தன்னை அவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு உறுப்பினராகிக் கொண்டார்.
பிறகு சில மாதங்களுக்கு முன்பு அவர் போலியானவர், முறையாக சட்டக்கல்வி படிக்கவில்லை, முறையாக அவர் பதிவு செய்யவில்லை என எங்களுக்கு கிடைத்த தகவலின் பேரில் அவர் எங்களுக்கு அளித்த சான்றை நாங்கள் ஆய்வுக்கு அனுப்பிய போது அது போலி சான்று என்று தெரிய வந்ததால் எங்கள் சங்கத்தைச் சேர்ந்த தலைவர் SK Rajkumar அவர்களும் செயலாளர் சரவணகுமார் அவர்களும் காவல் நிலையத்தில் திருக்கோயிலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து அந்த புகாரின் பேரில் குற்ற எண் 9/22 பதிவு செய்யப்பட்டு திருக்கோவிலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் CC 31/2024 என்ற நம்பரில் பதிவாகி விசாரிக்கப்பட்டு இன்று 26/3/2025 தீர்ப்பு வழங்கப்பட்டு அவருக்கு பல்வேறு பிரிவுகளின் கீழ்
6.
2 ஆண்டு, ஓராண்டு, ஓராண்டு மற்றும் 2 ஆண்டு ஆக மொத்தம் 6 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டு 40,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞராக தன்னை போலியாக ஒருவர் சொல்லி திரிந்து கொண்டிருப்பது சகஜமாகிவிட்டது. இனி வருங்காலத்தில் இதுபோன்று ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க இந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக அமைந்துள்ளது. எனவே மரியாதைக்குரிய குற்றவியல் நடுவர் அவர்களுக்கு, ஏ. வெங்கடேஷ்குமார் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ தொடர்ச்சியாக இதே மாதிரி வழக்கறிஞர்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள அவங்க உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
எல்லா சமீப எல்லா வழக்கறிஞர் சான்றையும் அனுப்ப போகிறோம்,
இப்போ ஆன்லைன் வந்து பதிவு வந்து எங்களுக்கு வந்து இப்போ தான் கடந்த ஒரு 2-3 வருஷமாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் எல்லாமே மேனுவல் தான். இப்போ ஆன்லைன் வந்ததுனால இப்போ எங்கள் சங்கத்தில் நாங்கள் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். இனிமேல் வந்து புதியதாக உறுப்பினர் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா யார் கொடுத்தாலும் அதை ஃபஸ்ட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அவர் வழக்கறிஞர் அப்படின்றது எங்களுக்கு தமிழ்நாடு பார் கவுன்சில் மூலிமா தெரிஞ்சதுக்கு பிறகு தான் இனிமேல் வந்து அவர் உறுப்பினராக சேர்க்கப்படும் அப்படின்றது நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
சேர்ப்போம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.